தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். எல்லாருக்குமே தெரியும், வன்னியர் இடஒதுக்கீடுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயாவும் எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க. 40 ஆண்டு காலமா இந்த போராட்டம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இது வரைக்கும் வன்னியர்களுக்குன்னு ஒரு தனி இடஒதுக்கீடு வாங்கவே முடியல. இதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ முறை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திச்சு வன்னியர் இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளை முன் வச்சார். ஆனா எதற்குமே செவிசாய்க்காத இந்த திமுக அரசு அதோட செவிட்டு காதுகள்ல நம்ம ஐயாவோட வார்த்தைகள் விழவே இல்லை. சமீபத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை வச்சார். அதுல என்ன பேசியிருந்தார்னா, வருகின்ற இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து பேசியிருந்தாரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற பல கோரிக்கைகளையும் அதுல முன் வச்சிருந்தார். அது மட்டும் இல்லாம வன்னியர் இடஒதுக்கீடையும் குறித்து ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்பு தான் சமூக வலைதளங்கள்ல ஹாட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, நாங்க இது மாதிரி பல முறை கோரிக்கை வச்சுட்டோம், ஆனா வன்னியர் இடஒதுக்கீடை இன்னும் திமுக அரசு உறுதிப்படுத்தல, அதனால நாங்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட தமிழக அரசுல இருந்து ஊடகங்கள் வரைக்கும் அனைத்துமே பதறி போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாமகவோட போராட்டம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். அதுவும் இடஒதுக்கீடு போராட்டம்னு சொன்னா சொல்லவா வேணும். அப்பேற்பட்ட போராட்டத்தை நடத்த மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு பண்ணிட்டார். இது வரைக்கும் தான் தமிழக அரசுக்கும் ஊடகங்களுக்கும் தெரியும். இதுக்கு பிறகு இந்த அறிவிப்பை கேட்ட பிறகு MK ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனிப்படை அமைச்சிருக்கார். அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, போராட்டத்துக்கு ஏதாவது அறிகுறி தெரியுதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தனிப்படை அமைச்சிருக்கார். இந்த பக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு பொறுப்பாளர்கள்கிட்டையும் பேசி இருந்துகிட்டு இருக்கார். எந்தெந்த ஊர்ல யாரு பொறுப்பேற்றுக்கிறா, எங்கெங்க போராட்டம் நடத்த போறோம், எவ்வளவு பெரிய போராட்டமா நடத்த போறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரகசியமா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. போராட்டத்துக்கான தேதியும் குறிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு சில பாமக நிர்வாகிகள் சொல்றாங்க. கூடிய விரைவில் தேதி அறிவிக்கப்பட்டு பாமகவோட மிகப்பெரிய போராட்டம் நடக்க இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகமும் ஸ்தம்பிக்க இருக்கிறது. இதை தடுக்கணும் அப்படின்னா திமுக அரசு உடனே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும், வன்னியருக்கான இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தணும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இதுவரை நடந்த இடஒதுக்கீடு போராட்டத்தை விட இது பன்மடங்கு வீரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல நிர்வாகிகள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கும் போதே தான் சமூகத்துக்கு நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு தான் போவேன் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக தயாராக இருங்க பாட்டாளி சொந்தங்களே அண்ட் வன்னிய சொந்தங்களே. மேலும் இது போன்ற பாமக குறித்தும் வன்னியர் குறித்தும் உள்ள செய்திகளை நம்ம சேனல்ல உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். அதனால நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை பதிவிடுங்க. மேலும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.